அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னு சொன்னால் ஒரு வனிலா கேக் கொண்டு செய்ய போறேன். கூடுதலா எல்லாருக்கும் தெரியும், தெரியாத ஆட்களுக்காகத்தான் இது செய்ய போறேன். ஈஸியா. மற்றது இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னா, வனிலா கேக் சில பேர் சொல்லுவார்கள் என்னன்னா ஒரு முட்டை மணம் கொண்டு வருதுண்டு. அந்த முட்டை மணம் இல்லாம ஈஸியாகவும் குயிக்காகவும் இந்த கேக் அடிக்கலாம். எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நான் இந்த கேக் அடிக்கிற மிஷினில் அடிக்க போகிறேன். நான் கையால் அடிக்கையில் கை உழைஞ்சு போடும், அதுக்கு அதால் கையால் அடிக்கையில். இப்போ பாத்தி 9 முட்டை இருக்குது. இப்போ நான் இந்த முட்டையை உடைச்சு இதில் வார வெள்ளை கருவோட சேர்ந்து ஒரு வெடுக்கு கொண்டு வரும், அதை நான் வெளியில் எடுக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குது. இந்த இது ஒரு வெடுக்கு, அதை வெளியில் எடுக்க போகிறேன். அதே மாதிரி எல்லா முட்டையிலையும் இப்போ பாருங்க மக்களே, வெள்ளை கருவை புரிம்பா எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் கருவையும் புரிம்பா எடுத்து வச்சுக்கிறேன். அதோடு சேர்த்து கோதம்பமாக இருக்குது, ஏலக்காய் பவுடர் இருக்குது, அங்கர் பட்டர் அரை கிலோ, அதே மாதிரி அரை கிலோ சீனி, வெள்ளை சீனி எடுத்து வச்சிருக்கு. நான் பட்டரை முதல் எடுத்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஈஸியாக அடிக்கிறதுக்காக பட்டரை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த அரை கிலோ பட்டரையும் இதுக்குள்ளே போட்டு அடிக்க போகிறேன். அரை கிலோ பட்டர், இதில் அரை கிலோ பட்டர் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி அரை கிலோ சீனியும் போட போகிறேன். வெள்ளை சீனி அரை கிலோ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெள்ளையாக வந்திருக்கு. பட்டரும் சீனியும் கலந்தால் இப்படி நல்ல வெள்ளையாக வரணும். சீனி நல்லா அடிபட்டிருக்கணும். இப்படி தொட்டு பார்க்கல, இப்படி எடுத்து தொட்டு பார்க்க சீனி கரகரக்கக்கூடாது, எல்லாம் அடிபட்டிருக்கணும். அப்போ தான் கேக் நல்லா பொங்கி வரும். சீனி நல்லா அடிபட்டுட்டுது. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற முட்டை இந்த வெள்ளை கருவை இதுக்க விட்டு அடிக்க போகிறேன்.
முட்டை வெள்ளைக்கரு நல்லா அடிபட்டுடுது. இப்போ இதுக்குள்ள
மஞ்சள் கருவையும் விட்டு அடிக்க போகிறேன்.
இப்போ எல்லாமே சூப்பராக அடிபட்டுடுது. இனி இதை இப்படியே வச்சுட்டு கோதம்பமாக அரை கிலோ இருக்குது. என்னோட அரை கிலோ பட்டர், அரை கிலோ சீனி, அரை கிலோ கோதுமைமா இதை போட்டு இதில் பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் இருக்கு, அதையும் இதில் போட்டு நல்லா அரிச்செடுப்போம். ஏலக்காய் பவுடர் இருக்குது, உங்களுக்கு விரும்பினா ஏலக்காய் பவுடர் போடலாம், இல்லைன்னு சொன்னால் போட தேவையில்லை. நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட போகிறேன். அப்போ அந்த முட்டை மணம் மணக்காது. போட்டுட்டு இதையும் அரிப்பேன். பட்டர், சுகர், முட்டை எல்லாம் போட்டு அடித்து வச்சிருக்கிறேன் இதுக்குள்ள. இதோட சேர்த்து இந்த மாவை கலந்தெடுக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலப்போம். ஒரே பக்கமாக கலக்க வேணும், ரெண்டு பக்கமாக மாற்றி மாற்றி கலக்காதீங்க, அப்போ வடிவாக கலமாட்டும். இப்போ அரைவாசிமாக போட்டு இதுக்குள்ளே கலந்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் விட போகிறேன். இப்போ இதை ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ மிச்சமாக இருக்கிற கோதம்பை மாவையும் இதுக்குள்ளே போட்டு கலக்குவோம். கட்டி இல்லாமல் வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுங்க.
இப்போ கேக்குக்கு மா ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் ட்ரேயில் போட்டு அவனில் வச்சு எடுக்க போகிறோம்.
கப் கேக்கும் கொஞ்சம் பிளேன் கேக்கும் சும்மா நார்மலாக இந்த ட்ரேக்கில் ஊற்றி எடுக்க போகிறேன். முதல் நான் கப் கேக் ஊற்றுறதுக்கு சின்ன கப்பாக இருக்கிறபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன கரண்டியால் ஊற்ற போகிறேன்.
இந்த கேக்கை 180 சென்டிகிரேடில் ஒரு 10 நிமிஷம் ஹீட் பண்ணி போட்டு ஒரு 15 நிமிஷம் வைக்க இது வெந்துடும் எடுக்க போகிறேன். இந்த ரேயில் நார்மலாக இருக்கிற மிச்சம் எல்லாத்தையும் ஊற்றி சாதுவாக ஒரு சின்ன தட்டு தட்டிட்டு வைக்க போகிறேன்.
இப்போ கப் கேக் ரெடி ஆகிட்டுது. இது இருக்கட்டும்.
சூப்பரான கப் கேக் ரெடி ஆயிட்டுது மக்களே. பாருங்க, பிரித்து காட்டுறேன்னு எப்படி இருக்குண்டு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. நீங்கள் எவ்வளவுத்துக்கு அந்த முட்டைக்கருவு வெள்ளையையும் மஞ்சளையும் புரிம்பு எடுத்து வெள்ளை முட்டைக்கருவு எவ்வளோத்துக்கு நல்லா அடிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு சூப்பராக வரும். பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. இந்த ட்ரேயில் போட்ட கேக்கும் பேக் பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்குது. சூப்பரான கேக் ரெடி ஆயிடுது மக்களே. இப்போ வெட்டி பார்ப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. சூப்பர் சாஃப்டான கேக் ரெடி ஆயிட்டுது. இப்படி நீங்களும் செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிக்குமென்று நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.